அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபிக்காரங்க ராகுல் வந்து பப்பு பப்பு இல்லைன்னா பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பேட்டியை பார்த்த பிறகு rahul gandhi வந்து பப்பு வச்ச ஆப்புன்ற மாதிரி தான் அது இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் வந்து ஒரு பாதி rss சாப்பிட்ட தின்று அரித்த ஒரு கட்சியாக தான் இன்னைக்கு இருக்குது. காங்கிரஸ்ல இருக்கிறவங்களுக்கும் bjpயில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
கூட்டட்சியா இருக்கும்போது அதை சொல்லும்போது
தாராளமாக நான் வெளிப்படையவே சொல்லுவேன், election commission வந்து எந்த கட்சியும் சாராமல் இருக்கணும். அது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அது ரொம்ப முக்கியம் இருக்கணும்.
இதுன்னு இருப்பாங்க.
அதுதான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதுக்கு பேர். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, முழுக்க முழுக்க bjpக்கு ஏஜென்ட் வேலை பார்க்குற ஒரு அமைப்பாக அது மாறி இருக்கு. டிமானிட்டைசேஷன் பண்ணதை ஆர்கனைஸ்டு லூட், லீகலைஸ்டு பிளண்டர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்னன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட கொள்ளை, சட்டப்பூர்வமான கொள்ளை, இது ரெண்டுமே சேர்த்து தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நேர்மையான பிரதமராக இருந்தால் அவர் முன் வந்து கேள்வி கேட்கணும். அதை கேட்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து பத்திரிகையாளரை சந்திப்பதற்கு துளியும் துளிச்சம் இல்லாத ஒரு பிரதமர்.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திருமிகு கௌதம சன்னா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாங்க அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், rahul gandhi அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்து மேல சரமாரியான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இப்ப ஆர்ப்பாட்டங்கள் நடக்குதுன்னா சொல்றாங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தின் துணையோடு பாஜக அரசு வந்து வாக்காளர்களுடைய வாக்குகளை திருடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவரோட இன்டர்வியூ வந்து முழுசாக பார்த்தேன். இங்கிலீஷ் டு ஹிந்தி ரெண்டுத்துலேயும் பண்ணார். அப்புறம் அந்த கொஸ்டின் ஆன்சர் முழுக்கவே பார்த்தேன். ஒரு தேர்ந்த ஒரு ஆய்வு அது. ரொம்ப ப்ரொஃபஷ்னலான ஒரு ப்ரொஃபஷ்னல் அண்ட் டீட்டெயில்டான ஒரு ரிசர்ச் பண்ணி அந்த ஸ்கேமை வந்து வெளிக்கொண்டு வந்தது உலகத்திலே இது ஒரு முதல் முறைன்னு நினைக்கிறேன் நான். உலகத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு தேர்தல் ஊழலை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் பேசி அந்த பூசி மெழுகிற அந்த தன்மையும் இல்லாமல் நேரடியாக. இப்போ இதுக்கு முன்னாடி rahul gandhi வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபிக்காரங்க ராகுல் வந்து பப்பு பப்பு இல்லைன்னா பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பேட்டியை பார்த்த பிறகு rahul gandhi வந்து பப்பு வச்ச ஆப்புன்ற மாதிரி தான் அது இருக்குது. இந்த ரொம்ப தெளிவான ஒரு பேட்டி, நான் ரொம்ப அமேஸ்ட் it was. So அதை பார்த்துட்டு அவர் இதை எப்படி காங்கிரஸ்காரங்க கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது. அது மட்டும் இல்லை, இது காங்கிரஸ்காரங்களுடைய கடமை மட்டும் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் வந்து ஒரு பாதி rss சாப்பிட்ட தின்று அரித்த ஒரு கட்சியாக தான் இன்னைக்கு இருக்குது. காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கும் bjpயில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கூட்டட்சியா இருக்கும்போது அதை சொல்லும்போது
தாராளமாக நான் வெளிப்படையவே சொல்லுவேன், rahul gandhi அண்ட் ஃபேமிலி அவங்க முன்னணி தலைவர்கள் அப்படி இருக்காங்களே தவிர பெரும்பாலான இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து RSSக்கு விலை போன தலைவர்களாக தான் காங்கிரஸில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் RSSின் மூளையோடு காங்கிரஸின் உடம்போடு வேலை செஞ்சு கொடுக்கிறவங்க தான் அவங்கெல்லாம் இதை வந்து ஃபோர்ஸாக எடுத்துன்னு போவாங்க அப்படின்னு நான் நம்பலை. காங்கிரஸோட வீழ்ச்சிக்கு அது பெரிய காரணம்.
ஸோ rss ரெண்டாக பிரிஞ்சு வேலை செய்யுதுன்னா ஒன்று bjp ஆகவும் இன்னொன்று பாதி காங்கிரஸாகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் ராகுல் காந்திக்கு வந்து பெரிய டபுள் பேர்டன். ஒரு பக்கம் bjp எதிர்க்கணும், ஒரு பக்கம் rss எதிர்க்கணும், ஒரு பக்கம் காங்கிரஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸையும் எதிர்க்கணும், சூடோ bjp யும் எதிர்க்க வேண்டியது. ஸ்லீப்பர் செல்ஸ் bjp காங்கிரஸில் நிறைஞ்சி இருக்கிறாங்க. இவங்க வந்து நேற்று தான் வந்தாங்கன்றல, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சாதி இந்துக்களாகவும் இடைச்சாதி இந்துக்களாகவும் பார்ப்பனர்களாகவும் அதுக்குள்ளே வந்து டெபாசிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ அவங்க இது வீரியமாக கொண்டு போவாங்களா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வி. அது ஒன்று. ரெண்டாவது, மற்ற கட்சிகள் இதை வந்து கண்டிப்பாக கையில், எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணியினுடைய பிற கட்சிகள் வந்து இதை கையில் எடுத்து போராட்டத்தை முன்னெடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மக்களே முன்னெடுக்கணும். ஏன்னா இந்த பேட்டியில் அவர் சொன்ன அந்த விஷயங்கள் எத்தனையுமே வந்து நான் பார்த்துட்டு இருக்கும்போது உறைஞ்சிட்டேன். bjp என்பது தோற்கடிக்க முடியாத கட்சின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பல நாளாக பல வருடங்களாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. modi வந்து அசைக்க முடியாத தலைவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. modi யோடைய பவர், modi யோட கரிஸ்மா, அவருடைய ஆட்டம் எல்லாமே 2014 தொடங்கி 2016 அதில் 5 வருஷம் கூப்பிட்டுக்குன்னா 2019 அவரது முடிஞ்சு போச்சு. 2019லேருந்து modi ன்ற ஒரு ஆளே கிடையாது. ஆனால் அந்த பிம்பத்தை வைத்து அந்த டிமானிட்டேஷன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மற்ற பெரிய பெரிய ஊழல்களை பண்ணி அவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டையே சூறையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அதானிக்கு அவர்கள் காட்டுகின்ற சலுகை, அம்பானிக்கு காட்டுகின்ற சலுகை, பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு இந்த காட்டுகின்ற சலுகையின் மூலமாக அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு நாட்டையே அவர்கள் கொள்ளடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த எப்படி ரெண்டாவது முறை அவங்க ஜெயிக்க முடிஞ்சது, வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்றதுக்கும் இப்போ சமீபத்தில் நடந்த 2024 தேர்தல்களையும் அவர்கள் வெற்றி பெற்றதற்கும் இருக்கக்கூடிய அந்த அந்த கேப்பு எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்றது பெரும்பாலும் வந்து எதிர்கட்சிகளே கூட வந்து பெருசாக ஆய்வுக்கு உட்படுத்தலை. எல்லாரும் வந்து ஓட்டிங் மிஷின் தான் காரணம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது, அது நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் திட்டமிட்ட ஒரு ஓட்டு வாக்களிப்பு முறையை அவர்கள் வந்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த சிஸ்டம் தான் ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. ஊழல் பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்குது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் டேம்பர் பண்ணுறாங்க, டெக்னிக்கலாக சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதையெல்லாம் மீறி நம்மளுடைய பார்வையிலே படாமல் ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஒரு ஊழலில் பண்ணியிருக்காங்க. அதனால்தான் அவர் rahul gandhi வந்து ஓட் சோரி அப்படின்னு சொல்கிறார். இப்போது டிமானிட்டைசேஷன் பண்ணப்போ இவர் மன்மோகன் சிங் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து பேசுகிறாரு. அவர் பேசும்போது டிமானிட்டேஷன்ன்றது நோட்டுக்களை வந்து செல்லாதுன்னு அறிவிச்சாங்க இல்லையா, அது அப்போது அவர் வந்து ஒரு கோட் பண்ணார். அந்த கோட் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. லீகலைஸ்டு பிளெண்டர் ஆர்கனைஸ்டு லூட் அப்படின்னு சொன்னார். டிமானிட்டைசேஷன் பண்ணதை ஆர்கனைஸ்டு லூட் லீகலைஸ்டு பிளெண்டர் அப்படின்னு சொல்றார். அதுக்கு என்னன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட கொள்ளை, சட்டப்பூர்வமான கொள்ளை, இது ரெண்டுமே சேர்த்து தான் அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அவர் பண்ணார். அப்போது ஒரு மக்கள் பணத்தை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு லீகலைஸ்டு பிளண்டர் பண்ணக்கூடிய அளவிற்கு திறமை வாய்ந்தவர்களாக அவங்க மாறி இருக்கிறாங்க. எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் கிடையாது, எந்த விதமான ஈவு இறக்கமும் கிடையாது. ரோட்டில் ஏடிஎம்ல நின்று வாசலில் நின்று நூற்றுக்கணக்கான மக்கள் சாக போகிறாங்களே, ஒட்டுமொத்த நாடே நடு ரோட்டில் வந்து கதறப்போகுது, சிறு குறு தொழில்கள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக நசிய போகுது, இந்த பணம் எல்லாம் பெரிய பெரிய முதலாளிகள் கையில் போய் சேரப்போகுது, இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்து இந்த லீகலைஸ்டு பிளெண்டர்னு சொல்லப்படுகின்ற ஆர்கனைஸ்டு லூட்டை அவங்க பண்ணாங்க. இதை வந்து அவர் சுட்டி காட்டினார். அதுக்கு பிறகு அதை வந்து பெருசாக காங்கிரஸ்காரங்களும் அதை கொண்டு போகல. இந்த டிமானிட்டைசேஷன் விஷயத்தை வந்து நாங்கள் தீவிரவாதிகளுக்கு போகிற கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம், தீவிரவாதிகளை ஒழிக்க போகிறோம்னு ரெண்டு காரணத்தை சொல்லி அதை பண்ணாங்க. பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு ஏற்கனவே இருந்ததை விட டபுள் மடங்காக வந்து கருப்பு பணம் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து சுவிஸ் பேங்க்கில் வந்து ஒரு பைசா இல்லாமல் நாங்கள் கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஏற்கனவே இருந்தது டபுள் மடங்காக அங்கே சுவிஸ் பேங்க்கில் வந்துருக்குதா, இப்போ பணம் போய் சேர்ந்துருக்குதா, ஸோ ரிப்போர்ட்டுங்கெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் செய்வதற்கான ஒரு கேட்டலிசம் அண்ட் பொட்டன்ஷியல் அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அடுத்த முறை அடுத்த முறைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 10-5 வருஷத்துக்கும் அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றி ஒரு லீகலைஸ்டு பிளண்டர் அப்படின்ற மாதிரி ஒரு லீகலைஸ்டு ஓட் சோரியை பண்ணியிருக்காங்க. சட்டப்பூர்வமான ஒரு ஓட்டு திருட்டு அவர்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ சட்டப்பூர்வமான ஓட்டு திருட்டு நான் ஏன் ஒன்றும் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு திருட்டுத்தனமாக வேற வழியிலெல்லாம் பண்ணல, எலெக்ஷன் கமிஷனுடைய ஆதரவோடு வழிகாட்டுதலோடு தான் இதை பண்ணியிருக்கவே முடியும். ராகுல் காந்தியோட அந்த பேட்டியில் வந்து அவர் சொல்றாரு, எத்தனை விதமான ஒரு ஊழல் நடந்திருக்குது, அதாவது சோரி ஓட்டு திருட்டு நடந்திருக்குதுன்னு லிஸ்ட் பண்ணுறாரு. ஒரு 6 வகையான ஓட்டு லிஸ்ட் பண்ணுறாரு. ஒன்று வந்து டபுள் ஓட். ஒருத்தருக்கு வந்து உங்களுக்கு உங்கள் பேர்லேயே ஒரு 2 ஓட்டு இருக்கும், 3 ஓட்டு இருக்கும். அப்புறம் உங்கள் படம் இருக்கும், உங்கள் படம் வேறு வேறு மாதிரி பேரில் வந்து வேறு மாதிரி இருக்கலாம். ரெண்டாவது வந்து அட்ரஸ் வந்து பார்த்தா ஒரே அட்ரஸில் 80 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரே அட்ரஸில் 40 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல அட்ரஸை இதெல்லாம் டைரக்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நேம் கொடுத்து SIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் கொடுத்து அதை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ், ஒரு நகை விரல் நகை அளவில் வந்து ஒரு ஃபோட்டோஸ், அதை பார்த்தா நீங்கள் எப்பேற்பட்ட கில்லாடியும் வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்து இவர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இவங்க கையில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்து போட முடியும். அடுத்தது வந்து அப்பா பேர், நம்ம வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணும்போது எதனா ஃபைலை சேவ் பண்ணுறதுக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது தட்டி விடுவோம். தட்டி விட்டால் ஏதாவது ஒரு XRY அப்படி போவோம். XRYன்றது ஆர்கனைஸ்டு வார்த்தை. ஸோ ஏதோ ஒரு வார்த்தை வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு வந்து வெறும் ABCD மாதிரி ஒரு பேர், வெறும் ஆல்ஃபாபெட்டு மட்டும்தான்.
ஆல்பபெட், வெறும் ஆல்பபெட்ஸ் மட்டும் வச்சிருக்காங்க.
அப்பாவோட பேர், அப்பா பேருன்னு போடுறதுல டக்கு டக்குன்னு தட்டி விட்டுருப்பாங்க.
அப்பா பேரு
அது XXS YYY OOO PPP அப்படின்னு வரும். அந்த மாதிரி நிறைய பேர். அதுக்கப்புறம் வந்து வீட்டு நம்பர் 0, நிறைய வீட்டு நம்பர் 0. அப்புறம் எல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ்.
எல்லாமே ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்ஸா இருந்திருக்கு.
இன்னொரு இடத்துல பண்ணியிருக்காங்க, ஒரு வீட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, அதில் ஒரு 100 பேர்கிட்ட இருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்த போய் செக் பண்ணி பார்த்தா அது வேலை செய்யாமல் இழுத்து மூடப்பட்ட ஒரு கம்பெனியோடைய அட்ரஸ். அதுக்கு பிறகு என்ன பண்ணிருக்காங்க, ஃபார்ம் 6ன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த நான் எலெக்ஷனில் நின்றதால
இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த செவி வந்து மாட்டுச்சு இல்லைங்களா, ஒரு ஃபேக் கம்பெனிஸ் மூலமாக அந்த புள்ளிகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
அப்போ வந்து ஃபார்ம் 6ன்றது கடைசி நேரத்தில் ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து ஓட்டர் சேர்க்குது. மகாதேவபுரம் அசம்பிளி செக்மெண்ட்டில் தான் இதை பண்ணியிருக்காங்க முதல்ல. அதுக்கப்புறம் வந்து ஹரியானா, பீகார், மகாராஷ்டிரா இங்கெல்லாம் கூட சாம்பிளிங் பண்ணி பார்த்துருக்குறாங்க. சேம் பேட்டர்ன் எல்லா இடத்துலையும் நடந்திருக்குது. ஸோ 6 மாதத்துக்கு மேலே வேலை செய்து இந்த டீட்டெயிலை தரவாக செக் பண்ணி OCR மெத்தடில் வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ஸ்கேன் பண்ணி அது மூலயமா வந்து ஒரு லேட்டஸ்ட் என்ன டெக்னாலஜி இருக்குதோ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் எதுவுமே இவங்க ப்ரொடியூஸ் பண்ண டாக்குமெண்ட் இல்லை, இவங்க தயாரித்த டாக்குமெண்ட் இல்லை. இது எல்லாமே election commission கொடுத்த டாக்குமெண்ட். election commission கொடுத்த டாக்குமெண்ட்டில், அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது 1,00,001 தொகுதியில் மட்டும் 1,00,250 பேர் போலி வாக்காளர்கள் வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் பண்ணி உள்ளே சேர்த்து தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர்கள் எங்கே போனாங்க வந்த டீட்டெயிலுமே கிடையாது. அப்போது இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. இவ்வளோ பெரிய ஊழல் வந்து நாடு முழுவதும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கெல்லாம் வந்து டவுட் இருக்குதோ எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா election commission எப்பயுமே எந்த கட்சியும் சாராத மாதிரி தானே இருப்பாங்க.
election commission வந்து எந்த கட்சியும் சாராமல் இருக்கணும். அது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அது ரொம்ப முக்கியம் இருக்கணும்.
அப்படிதானே இருப்பாங்க.
அதுதான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி அதுக்கு பேர். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, முழுக்க முழுக்க bjpக்கு ஏஜென்ட் வேலை பார்க்குற ஒரு அமைப்பாக அது மாறி இருக்கு இன்னைக்கு. அந்த அமைப்பினால இனிமேல் தமிழ்நாடு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு அமைப்பாக தேர்தல் ஆணையம் இன்னைக்கு மாறி இருக்குது. இந்த ஸ்கேமுக்கு, இந்த திருட்டுக்கு துணை போயிருக்குது அப்படின்னா மக்களுடைய ஓட்டுக்கு என்ன மதிப்பு? திருட்டுத்தனமா. அப்போ இப்போ இவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்றாங்க, கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றதுக்கு இவங்க எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க, அது பேச்சோட தான் இருக்கும். இது ஏன் இந்த வார்த்தையை அவங்க கொண்டு வராங்கன்றது இப்போ ஒரு மீனிங் கிடைக்குது. ஏன்னா நம்மளை வந்து அந்த பக்கம் பேச வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலங்களும் நடக்கின்ற தேர்தல்களில் இவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் அப்படின்று பார்த்தா யாரை இவங்க வந்து கொண்டு வந்து மைக்ரேட் பண்ணி செட்டில் பண்ணுறாங்க, அவர்களுக்கு பணம் கொடுத்தது யார், எப்படி வந்து, ஏன்னா ஒரு தேர்தல் வந்து ஒரே நேரத்தில் பண்ண போகிறதில்ல. அந்த ஒரு ஓட்டு சேர்க்கணுன்னா குறைஞ்சது ஒரு மாதமாவது அவங்க இருக்கணும். அவங்களுக்கு ஒரு மாதம் அவங்களுக்கு தங்கத்துக்கு இடம் கொடுக்கணும், ஒரு மாதம் அவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், சாப்பிட்றதுக்கு போடணும், டெய்லி சம்பளம் கொடுக்கணும். இவ்வளவு செலவு பண்ணி ஒருத்தனை ஒரு தொகுதியில் நீங்கள் 1,00,250 பேர் கொண்டு வரீங்கன்னா அது எத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கணும், எவ்வளோ பணம் இருக்கும் bjp கிட்ட. இப்போ இந்தியா முழுவதும் இவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த பணமெல்லாம் எப்படி அவங்களுக்கு வந்தது, எவ்வளோ தூரம் வந்து அவர்கள் கொள்ளையடித்திருப்பார்கள்? இந்த ஓட்சோரின் மூலமாக எழுகின்ற கேள்வி நான் வரிசையாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். இது ஆட்டம் பாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். election commission மேலே போட்டப்பட்ட அணுகுண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அவங்களுடைய டீட்டெயிலை வச்சு அவர்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ bjp என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் கோர்ட்டுக்கு போக தான் போகிறாங்க, போகாமலாம் இருக்க மாட்டாங்க. இந்த குற்றச்சாட்டு வந்தால் ஒரு நேர்மையான பிரதமராக இருந்திருந்தால் இந்நேரம் எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு வச்சு எப்படி இப்படி நடந்திருக்குது அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கணும். நேர்மையான கட்சி bjp இருந்தால் இவ்வளோ பெரிய ஊழல் எப்படி நடந்தது, எங்கள் கட்சிக்கு இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அது கண்டுபிடிங்கன்னு கேட்கணும். அவங்க என்ன சொன்னால், எங்களுக்கு அவங்க 1,00,250 பேர் இருக்காங்க, அவங்க bjp ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லக்கூடிய துணிச்சல் bjp இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க என்ன கேட்கலாம், இந்த இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க, காங்கிரஸ் போட்டாங்களா எங்களுக்கு போட்டாங்களா, செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். யார் யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றது செக் பண்ண முடியும். முடியாமல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. நமக்கு வேணும்னா சொல்லாமல் இருக்கலாம். எந்த டைமில் யார் எந்த ஸ்லிப்பு உள்ளே வந்தாங்கன்றது சிசிடிவி கேமராவிலையும் இருக்கும். அவங்க சிசிடிவி கேமராவில் அவங்க எப்போ ஓட்டு போட போகிறாங்கன்னு அந்த நிமிஷம் இருக்கும், செகண்ட் இருக்கும். அவங்க எப்போ ஓட்டு போட்டாங்களோ அந்த ஓட்டுக்கான உள்ள அவங்களுக்கான ஸ்லிப்பு இருக்கும். அதோடு தான் உள்ளே பிரிண்ட் ஆக போகுது. நம்ம இதோட இதை கம்பேர் பண்ணி பார்த்தா யார் என்ன ஓட்டு போட்டு போகிறாங்க தெரிஞ்சுக்க போகுது. அப்போ bjp election commission என்ன சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்கிட்ட ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்க முடியாது, வீடியோ கேமராவில் எடுத்து எந்த ஃபுட்டேஜும் நாங்கள் கொடுக்க முடியாது, சிசிடிவி ஃபுட்டேஜும் கொடுக்க முடியாது, அப்புறம் வாக்காளர் பட்டியலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் பப்ளிக் டாக்குமெண்ட்டு. நீ வந்து ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் வாக்காளர் பட்டியல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி எலெக்ஷனை நடத்த முடியும்? ஸோ இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போயிட்டுருக்கு, பீகாரில் நடத்த போகிற எலெக்ஷனுக்கு வந்து 65 லட்சம் வாக்காளர்கள்லாம் வாக்காளர் பட்டியல் எடுத்து வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. 9ஆம் தேதிக்குள்ளே அவங்க கொடுத்தாகணும். ஸோ இப்படி வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஊழல் பண்ணுவதற்கு, வாக்குகளை திருடுவதற்கு தேர்தல் ஆணையம் துணை போயிட்டு இருக்கு. இதை கேட்பதற்கு ஒரு நேர்மையான பிரதமராக இருந்தால் அவர் முன் வந்து கேள்வி கேட்கணும். அதை கேட்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து பத்திரிகையாளரை சந்திப்பதற்கு துளியும் துளிச்சம் இல்லாத ஒரு பிரதமர். ராகுல் காந்தி இவ்வளோ டேட்டாவோட வந்து பேசி மக்கள்கிட்ட காட்டி
சரி சார், ராகுல் காந்தி இவ்வளோ டீடைல்ஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் வழக்குகள் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது.
வழக்கு தொடுப்பாங்க, தொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அதுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வழக்குகள் வந்து தொடுத்து
ஆனா தேர்தல் ஆணையம் தப்பானவங்கன்னா ஏன் அவங்க இவ்வளவு கான்பிடண்டா சொல்ல போறாங்க, வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி எப்படி கான்பிடண்டா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் நேர்மை இல்லாத தேர்தல் ஆணையம் என்று சொல்றதால நீங்க வழக்கு போடுங்கன்னு சொல்றதுக்கு நீ தேர்தல் ஆணையம் நீ கிடையாது. நீ வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி. இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்திருக்குதுன்னா அவன் ஏன் கோர்ட்டுக்கு போகணும்? உங்ககிட்ட தானே முதல்ல வரணும். நீ தப்பு பண்ணியிருக்கிற, அதை ரெக்டிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. தவறு நடந்திருக்குதுன்னா கண்டுபிடிக்கணும். எல்லாத்துக்கும் எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்றீங்க? கோர்ட்டுக்கு போனால் அந்த பிரச்சனை இழுத்து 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 ஆற போடலாம், மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையம் வந்து துணிச்சல் இல்லாமல் மாட்டிக்கிட்டோமே அப்படின்றதுக்காக நீங்கள் கோர்ட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போன்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம்னா நீ எதுக்கு வேலை போஸ்டிங் ரிசைன் பண்ணுங்க. நீங்கள் ரிசைன் பண்ணால் உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைப்பாங்க. ஒரு ஒரு உண்மையான அரசாங்கமாக இருந்தால் இவ்வளோ பேர் ஒரு மோசடி நடந்திருக்குதுன்னா தேர்தல் ஆணையர்களை கைது பண்ணிருக்கணும், என்ன கைது பண்ணி விசாரிச்சிருக்கணும். நேர்மையான நாட்டில் இதெல்லாம் நடக்கும். இப்போ டிமானிட்டைசேஷன் பண்ணும்போது modi கொடுத்த வாக்குறுதிகளுக்கும் கொரியாவில், சவுத் கொரியாவில் நடந்த, சவுத் கொரியா வடகொரியா தெரியல, அங்கே டிமானிட்டைசேஷன் பண்ணப்போ நடந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒப்பீடை பார்க்கும்போது அங்கே அது தோல்வி அடைஞ்ச உடனே அந்த யார் அந்த தண்டனை அந்த ஐடியா கொடுத்தானோ அவனை கூப்பிட்டு சிறையில் போட்டாங்க. இங்கே இப்படி பண்ண முடியாது. ஏன்னா modi திடீர்னு தேவதூதர் மாதிரி வந்து உங்களுக்கு டிவியில் தோன்றி இன்னிலேருந்து நோட்டு செல்லாதுன்னு அறிவிப்பார். நாளைக்கு வந்து வேற ஏதாவது கூட அவர் அறிவிக்கலாம். கொரோனாக்கெல்லாம் வந்து லாக்டவுன் பண்ணார்ல, லாக்டவுன் ரிவோக் பண்ணும்போது அவர் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருந்தாலும் இந்த ஓட்சோரி விஷயத்தில் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஒன்று, நீங்கள் வந்து வாக்காளர்களை இங்கே வந்து சேர்த்துருக்கிறீங்க, அவங்கெல்லாம் யார்? இங்கே வந்து தங்கி இப்போ இருந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ஃபீட் பண்ணது யார்? எவ்வளவு செலவாயிருக்கும்? அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்களா? டெய்லி கூலி கொடுத்தாங்களா? இவர்கள் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? சில பேருக்கு வந்து 4 மாநிலத்திலையும் ஓட்டு இருக்குது, அதில் 4 இடத்துலையும் போய் ஓட்டு போடலாம், அவங்களுக்கு 4 ஓட்டர் ஐடி இருக்குது. அப்புறம் வந்து இவர்களுக்கு பின்னாடி இருக்கின்ற ஏஜென்ட்டுகள் யார்? அவர்களுக்கு யார் பணம் பட்டுவாடா பண்ணுறாங்க? அடுத்தது இவர்களெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? இந்த ஓட்டு சோரி அப்படின்றது ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, இதெல்லாம் bjp க்கு தான் போட்டாங்க அப்படின்னா அது பொய்யாவே இருக்கட்டும். இவர்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டார்கள்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது, அதை சொல்லணும். ரெண்டாவது, இந்த election commission, இப்போ இது இருக்கிற election commission வந்து இது அடுத்த கட்டம்னா இவங்க வந்து இதை விசாரிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவங்க. தொடர்ந்து இவர்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. இந்த குற்றச்சாட்டுக்களை வந்து தீர்ப்பதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்காம குற்றம் சொல்லுபவனே பழி சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷனாக இருக்குது.
இப்போ bjp வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போங்களேன் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டுக்கு போவாங்க. தள்ளி போடுறதுக்கு எல்லாம் உங்கள் ஆளுங்க அங்கே வச்சுருக்கிறீங்க கோர்ட்டில்.
ஆதாரமற்றவைன்னுலாம் சொல்றாங்க.
இவ்வளோ தூரம் டேட்டாவோடு சொல்லும் போது ஆதாரம் மட்டும் வேற என்ன ஆதாரம் வேணும்? இப்போ பிரக்யா சிங் வந்து தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாக இருந்தாங்க. மேற்கோள் மேலே போனோன்னே என்ன ஆனாங்க, அக்யூட்டல் பண்ணுறாங்களே, யார் அதை பண்ணது? உங்கள் ஆளுங்க தானே பண்ணுறாங்க. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை வந்து ஒரு rss க்கு இருந்து செய்தி தொடர்பாளர் தூக்கிட்டு வந்து ஹைகோர்ட் ஜட்ஜாக போட்டிங்களே, அது எப்படி சாத்தியப்படுது? ஸோ அந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு மெகா ஒரு ஊழல், தேர்தல் திருட்டு, தேர்தல் வாக்கு திருட்டு, நாட்டுடைய ஜனநாயக அமைப்புகளையே வந்து சிதைத்து சின்ன பின்னமாக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமும் bjp யும் இனிமேல் அவர்களுடைய பொறுப்பில் இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். இதை நாட்டு மக்கள் வந்து எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். கண்டிப்பாக எதிர்கட்சிகள் இது விடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி.